வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் சர்வதேச குழந்தைகள் புத்தக தின நல்வாழ்த்துக்கள். இந்த சிறப்பு நாள்ல நம்ம ஒரு திருக்குறள் பார்க்கலாம். அந்த திருக்குறள்ல இருக்க ஒரு சொல்ல ஆராயலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். இந்த குறள்ல வர இந்த நூல் என்ற சொல்லை தான் நம்ம இன்னைக்கு ஆராய போறோம். நூல் என்ற சொல் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்பெல்லாம் புத்தகம்னும் இங்கிலீஷ்ல புக்ஸ்னும் சொல்லி பழகிட்டோம். நூல் என்று சொன்னா சில பேருக்கு புரிய மாட்டேங்குது. என்ன ஊசி நூலா இல்ல துணி தைக்கிற நூலான்னு கேக்குறாங்க. நுவனம், நுவனை, நுவர்ச்சி, நுவரல், நுவல் இந்த சொல்லலாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நுவனை என்றால் நுட்பம், நுவர்ச்சி என்றால் சொல்லுதல், நுவல் என்றால் நுண்ணிய அறிவு செய்திகளை சொல்லுதல். இந்த நுவல் என்ற சொல்லுல இருந்துதான் நூல் என்ற சொல் உருவாச்சு. உதாரணத்துக்கு பகுதி என்ற சொல்லத்தான் இப்ப நம்ம பாதின்னு பயன்படுத்துறோம். தொகுப்பு என்ற சொல்லதான் இப்ப நம்ம தோப்புன்னு சொல்றோம். அது மாதிரி நுவல் என்ற சொல்லதான் இப்ப நம்ம நூல் என்று சொல்றோம். இப்ப புரியுதா? நுண்ணிய அறிவு செய்திகளை தரது மட்டும்தான் நூல், மற்றதெல்லாம் சாதாரண புத்தகம் தான்.